Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கலையரசி அம்மா இது வரைக்கும் வாழ்க்கையில் 40 வருஷத்தில் ஒரு நாள் கூட வாங்கி இந்த கிழங்கை சமைச்சதா சரித்திரமே இது வரைக்கும் இடம் பெறல. ஆனால் சுபா வந்து வாரத்தில் ஒரு வாட்டியாவது வாங்கி கண்டிப்பாக அந்த கிழங்கை சமைச்சிடுவேன். சேப்பங்கிழங்குன்னு பேருங்க இதுக்கு. இந்த சேப்பங்கிழங்கு நல்லாயிருக்கும். ஆனால் எண்ணெயில் நல்லா மொறு மொறுன்னு சமைச்சோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா பல பல பலன்னு கழுவிடணும். நிறையா மண் இருக்கும். நல்லா அலசிட்டு குக்கரில் இந்த கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கிட்டு இந்த கிழங்கை பூரா உள்ளே இறக்கி விட்ருக்கேங்க. சரியா? இறக்கி விட்டுட்டு இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். கிழங்கை மட்டும் இறக்கி விட்டு ஒரே ஒரு விசில் தான் விடணும். ஏன்னா இது ஒரு விசில் அப்படியே பஞ்சு பஞ்சாக வெந்துருவாங்க. அதனால் ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு அடுப்பை அமர்த்திக்கலாம். சரியா? ஒரு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஃப்ரெஷர்லாம் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஆவியோடு இருக்காங்க. இப்போ கையை விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கைக்கு பொறுப்பு சுபா இல்லை. அதனால் கத்தியை விட்டு அந்த கிழங்கை எடுத்து பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கும். இப்போ அந்த தண்ணியை பூரா வடிச்சிட்டு பச்சை தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். இல்லாட்டி நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். நல்லா தோலெல்லாம் உரிக்க வந்துடும். கொஞ்சம் ஆனால் பிசு பிசுன்னு தான் இருக்கும். அப்புறம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எதையுமே சமைக்கும்போது கஷ்டமாக இருக்கிறது தாங்க சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். மீன் பாருங்கள், சுத்தம் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், சாப்பிட்றப்போ எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அது போல் தான் எல்லாமே. முள் இருக்கிற பலாப்பழத்தில் தான் சுவை வந்து எவ்வளோ சுவையாக இருக்கிறது. வெளியில் பாருங்கள், அவங்க தோற்றம் எப்படி இருக்குன்னு முள்ளாக இருக்குது. அது மாதிரியே தான் நம்ம வந்து வெளித்தோற்றத்தை வச்சு யாரையும் எடை போடக்கூடாது. அவங்க மனசு வந்து பலாப்பழம் மாதிரி சுவீட்டாக கூட இருப்பாங்க. வெளியில் பார்க்க பார்க்க டெரர் மூஞ்சாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்துட்டு பயப்படக்கூடாது. பழகி பார்த்தா தான் தெரியும். ஓகேவா? இப்போ கிழங்கோட தோலெல்லாம் நல்லா உரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் உரிச்சிட்டு ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிக்கலாம். சின்ன சின்னதாக உருளைக்கிழங்கெல்லாம் வீட்டில் செய்வோம்ல, அந்த மாதிரி நறுக்கிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நறுக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிக்கிட்டேங்க. அது வந்து இந்த உருளைக்கிழங்கு ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி போட்டு வறுப்போம்ல, அது மாதிரி வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து அழகாக ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கியாச்சு. அதில் கொஞ்சம் நெஞ்சம் அந்த சொத்தை சொடசெல்லாம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக எல்லாத்தையும் நறுக்கிக்கலாம். இப்போ உங்களுக்காக 2 கிழங்கை மட்டும் உரிச்சிட்டு நறுக்கி காமிக்கிறேன். நான் எல்லாத்தையும் உரித்து எல்லா கிழங்கையும் நறுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, வீடியோ பார்த்துக்கிட்டே நீங்கள் இருக்க வேண்டியதான். உங்கள் வீட்டில் ஒரு வேலையாகாது. சும்மாவே நீங்கள் யாரும் வீடியோ பார்க்குறதில்ல. இருந்தாலும் அதில் டயம் நான் வேஸ்ட்டு பண்ணேன்னு வச்சுக்கோங்க, சுத்தமாக அந்த பிள்ளைங்க வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் பேச்சை குறைச்சிக்கிட்டு சும்மா பேசுகிறேம்மா அப்படிங்கிறீங்க. இந்த பேச்சு தாங்க ஒரு நாளைக்கு வந்து நான் பெரிய இடத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு பேசிகிட்டு இருக்கேன். ஓகேவா? எல்லா தோலையும் உரித்து அழகு போல் நறுக்கி வச்சாச்சு. இவங்க ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம எந்த பாத்திரத்தை அடுப்பில் வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். வாணலி, கடாய், எண்ணெய் சட்டி, இரும்பு சட்டி, இருப்பு சட்டி, அது மாதிரி என்ன பேரோ அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த கிழங்கு பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், கோல்டு வின்னர் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்க. நீங்கள் என்ன எண்ணெய் சமைக்கிறீங்களோ அந்த எண்ணெயை சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன சேர்க்குறோம் அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து கோல்டு வின்னர் தாங்க சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? அந்த எண்ணெயை சேர்த்துட்டு இதில் இந்த கிழங்குக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு, மிளகாய் தூள் சேர்த்துட்டு, மல்லித்தூள் சேர்த்துட்டு, கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு, எல்லா தூளுமே சேர்த்துடணும். எல்லா தூளையும் பக்கத்தில் வச்சுருக்கேன். ஒவ்வொரு தூளாக நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஒரு தூள் பாக்கி இல்லாமல் எல்லா தூளையும் அந்த எண்ணெயில் சேர்த்துருங்க. ஓகேவா? இப்போ தூள் எல்லா தூளையும் போடுறேன். என்னென்ன தூளுன்னு பார்த்துக்கங்க. எல்லா தூளையும் சேர்த்துட்றேன் அதில் ஃபஸ்ட்டு. ஏன்னா இந்த பாத்திரத்தை தான் நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். அதனால் இதிலே எல்லா தூளையும் சேர்த்துடலாம். ஓகேவா? எல்லா தூளையும் சேர்த்துட்டு மசாலாவை நல்லா கலக்கிடணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா இதுக்கு வெங்காயம், தக்காளி, இந்த சோம்பு, சீரகம், கடுகு, வெந்தயம், அந்த தலை கொலை எதையுமே போட வேண்டியதில்லை. இது வந்து எண்ணெயிலேயே வச்சு மட்டும் சிம்மிலேயே அடுப்பை வச்சு வேக வச்சிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வச்சிங்கன்னா சூப்பராகவும் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். சில பேர் இது கொல கொலன்னு இருக்குது வாங்கி சமைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு விசில் குக்கரில் விட்டுட்டு நான் சுபா சொல்கிற மாதிரி இதே மாதிரி எண்ணெய் தடவி மட்டும் நீங்கள் வறுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடிக்கடி பசங்க கேட்பாங்க. கண்டிப்பாக கலையரசியம்மா இதை பார்த்து கற்றுக்கிட்டு நீ அப்பாவுக்கு செஞ்சு கொடுக்கணும், சரியா? சேப்பங்கிழங்குனா ஓடி போயிடுறது, செய்கிறதே இல்லடி. ஒரு நாள் கூட செஞ்சதில்லை 40 வருஷத்தில் பார்த்துக்கங்களேன். இந்த கிழங்க பூரா உரிச்சு வச்சுருக்கிறத பூரா இப்போ இந்த மசாலா ஐட்டத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா பெசரிட்டு காரம் உப்பு மட்டும் பார்த்துக்கணும். ஓகேவா? காரம் உப்பை பார்த்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அடுப்பில் கொண்டு போய் வச்சு அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பை சிம்லேயே வச்சிடணும். இப்போ எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பை சிம்லேயே வச்சிட்டோம்னா அப்படியே சுபா தக்க தக்கன்னு இருப்பாங்க. சுபா போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன், டயர்டாயிருச்சு. டீயை குடித்தா தான் சுபாவுக்கு அடுத்த வேலை. ஒன்று டீ இருக்கணும், இல்லாட்டி டிவி இருக்கணும், இல்லாட்டி யாராவது பேசிக்கிட்டு இருக்கணும். இது மூணு சுபாவுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பொழுது போகிறதே தெரியாது. ஓகேவா? அடுப்பை ஆன் பண்ணியாச்சு, அடுப்பை சிம்மில் வச்சிடணும். அவங்க பாட்டு அப்படியே அவங்க பாட்டு வந்துட்டு இருக்கட்டும். நானும் போய் டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன். நீங்கள் டீ குடிக்கிறேன், டீ குடிச்சிட்டு வந்துடுங்க. அப்படியே கிண்டி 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 மட்டும் விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுவாங்க. நம்ம மற்ற வேலை சாதம் வடிக்கிறது, குழம்பு வைக்கிறது அதெல்லாம் செஞ்சிடலாம். நான் சாம்பார் வச்சுட்டு வச்சேன் பாருங்க, அல்டிமேட்டுங்க, செம்மையாக இருந்துச்சு. பசங்க வந்து இது என்ன வந்து உருளைக்கிழங்கு மாதிரி இல்லையே, வேறு மாதிரி இருக்குது, இது என்ன கிழங்கு, ஆனால் நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. இது தாண்டி சேப்பங்கிழங்கு அப்படின்னு சொன்னேன். சேப்பங்கிழங்கா முன்னெல்லாம் செஞ்சீங்க, இப்போ செய்யலைன்னா? என் அம்மா தான் ஊருக்கு போய் ஒரு மாதம் ஆச்சே, இப்போ தானே வந்து செய்கிறேன், இனிமேல் அடிக்கடி செய்வோம், வாரம் ஒரு வாட்டி வாங்கி கண்டிப்பாக செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுபா சொன்ன மாதிரியே கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அடுப்பை சிம்லேயே வச்சு எண்ணெயிலே போக விடுங்க. தக்காளி, வெங்காயம், சோம்பு, சீரகம், கடுகு வெந்தயம்னா அதெல்லாம் தேவையில்லை. சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கலையரசியமாக கண்டிப்பாக நீ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாரு, நல்லாயிருக்கும். ஓகேவா? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாப்பா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு.